ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? saudi arabia வில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல் வந்து நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறாங்க, இல்லை வெளியில் எங்கேயாவது வேலை பார்க்குறாங்க. இப்போ saudi arabia வில் வந்து வெளிநாட்டவர்களில் இப்போ பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களும் இருப்பாங்க, இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள், பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள், இலங்கை நாட்டை சேர்ந்தவர்கள், இந்த மாதிரி பல வெளிநாட்டவர்கள் வந்து இருப்பாங்கள்ல. ஸோ இதில் வந்து பாருங்களேன், இப்போ ஒரு நண்பர் கேட்குறாரு, நான் வந்து இந்தியன், பட் எனக்கு வந்து கிடைக்கிற சம்பளத்தை விட இப்போ பாகிஸ்தான் நாட்டுக்காருக்கு கம்மியாக தான் கிடைக்கிது, ஸ்ரீலங்கா நாட்டுக்காருக்கும் கம்மியாக தான் கிடைக்கிது, கொஞ்சம் வந்து சேலரி வித்தியாசம் வந்து இருக்குது. என்ன காரணம்னா ரெண்டு பேரும் ஒரே பொசிஷனில் தான் நாங்கள் வேலை பார்க்குறோம். இப்போ எனக்கு வந்து ரெண்டாயிரம் ரியால் சம்பளம்னா அவருக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறநூறு இந்த மாதிரி கம்மியாக தர்றாங்க. பட் ஆனால் ரெண்டு பேரும் ஒரே பொசிஷனில் தான் நாங்கள் வேலை பார்க்குறோம், என்னன்னு கேட்குறாங்க. அதாவது இது வந்து நிறையா ஃபேக்டர்ஸ் வந்து இதில் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம இந்திய நாட்டோட கரன்சியும் இப்போ பாகிஸ்தான் நாட்டோட கரன்சி வேலை, இப்போ ஒரு சவுதி ரியாலுக்கு வந்து பாகிஸ்தான் சவுதி ரியால் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது இது எழுபது ரூபா அந்த மாதிரி இருக்கும் அந்த நாட்டு காசுக்கு. அதே மாதிரி ஸ்ரீலங்கா இருக்காங்கன்னா அவங்க நாட்டு காசுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ twenty two point five zero அந்த மாதிரி, அது ஒவ்வொரு இதுக்கும் வேரி ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதாவது இந்த கரன்சியை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து அந்த அதிகமாக இருக்கிறனால அதை பொறுத்து தான் வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த நாட்டில் கரன்சி அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க அவ்வளோ சம்பாதிக்கிறாங்களான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அங்கே வந்து விலைவாசியும் அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்மளை விட மூணு மடங்கு கரன்சி வேல்யூ அதிகமாக இருக்குன்னா அவங்க ஊரில் அந்த நாட்டில் வந்து எல்லா பொருளோட விலைவாசியும் நம்ம பொருள் விலைவாசி மாதிரி மூணு மடங்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து மக்கள் வந்து என்னென்னா இந்த மாதிரி நினச்சி அவங்க வந்து சேலரிலாம் வந்து தர்றாங்க. இதனால் இந்த மாதிரி நிறைய கேள்விலாம் கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய கருத்து இதை பற்றி என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. இப்போ saudi arabia வந்து ரீசெண்டாக வந்து இப்போ saudi arabia வில் திறமையான தொழிலாளர்களை வந்து ஊக்குவிப்பதற்காகவும் திறமையான தொழிலாளர்களை saudi arabia விற்கு வரவழைப்பதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. இதுக்கு முன்னாடி ப்ரொஃபஷனல் வெரிஃபிகேஷன் ப்ரோக்ராம்னு ஒன்று அமெண்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதன்படி நிறைய வந்து தேர்வுகள்லாம் வந்து நிறைய இடத்துல நடத்துனாங்க. வெளிநாட்டிலேருந்தும் தேர்வு நடத்தி தான் ஆட்களை வந்து கூட்டுட்டு வர்றாங்க. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து அந்த தொழில்களை வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட தொழில்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வெப்சைட்லேயே வந்து எந்தெந்த தொழில்கள் அப்படின்னு சொல்லி அப்டேட் வந்து தொடர்ந்து செய்வாங்க இந்த ப்ரொஃபஷனல் வெரிஃபிகேஷன் ப்ரோக்ராமில். இந்த வெப்சைட்டில் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நிறையா வந்து என்னென்ன தொழில்கள் அப்படின்னு சொல்லி ஷோ ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ உங்களுடைய இக்கமா நம்பருக்கு உங்களுக்கு எக்ஸாம் இருக்கா இல்லையா அப்படின்றதையும் இந்த வெப்சைட் மூலமாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். அதாவது இப்போ ரீசெண்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிநாட்டில் இருந்து ஆட்களை வந்து நியமித்து கொண்டு வராங்களா, இப்போ அவங்களே அந்த அப்பாயின்மெண்ட் பண்ணுற இடத்துலே வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு தேர்வு இருக்குது இல்லை அப்படின்ட்டு. இந்த தேர்வு எழுதுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா சேலரி வந்து அவங்களுடைய குவாலிஃபிகேஷனை பொறுத்து அதிகமாகவும் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. அதாவது saudi arabia வுடைய நோக்கம் என்னென்னா திறமையற்ற தொழிலாளர்களை நாட்டை விட்டு வெளியே அனுப்புவதற்கும் திறமையான தொழிலாளர்களை ஊக்குவிப்பதற்கும் அதிகமான திறமையான தொழிலாளர்களை வந்து வேலைக்கு நியமிப்பதற்கும் தான் அவங்களுடைய நோக்கமாக வந்து இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து எல்லாருக்குமே உண்டா அப்படின்னா, அதாவது இப்போ வீட்டு பணியாளர்களாக பணிபுரிகிறாங்களா டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், இப்போ டிரைவராக பணிபுரிவாங்க, ஹவுஸ்மேட் இந்த மாதிரி அவங்களுக்கு மட்டும் இது வந்து கிடையாது. மற்றபடி இப்போ கம்பெனியில் வேலை செய்கிற எல்லாருக்குமே இந்த ப்ரொஃபஷனல் வெரிஃபிகேஷன் ப்ரோக்ராம் வந்து ஒவ்வொரு ப்ரொஃபஷனலுக்கு வைஸாக இப்போ கிட்டத்தட்ட இப்போ நூற்றி எழுபத்தி நாலு தொழில்கள் அந்த ப்ரொஃபஷனல் சொல்லியிருக்கிறாங்க. பட் இனிமேல் வருகிற நாட்களில் இன்னும் அதிகமான ப்ரொஃபஷனல் வந்து அதிகமாகும். தொடர்ந்து வந்து அப்டேட் வந்து செய்துகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வந்து சப்போஸ் நீங்கள் எக்ஸாம் எழுதணுமா, இதை பற்றி மேலும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள இந்த ப்ரொஃபஷனல் வெரிஃபிகிராம் வெரிஃபிகேஷன் ப்ரோக்ராம் டெஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியுடைய ஹெச்ஆர் இருப்பாங்களே, அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டாலோ அவங்க டீப்பாக வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி புதுசாக வேலைக்கு வர்றவங்களும் நீங்கள் உங்களுடைய ஏஜென்ட்டோ இல்லைன்னா உங்களுடைய கன்சல்டன்ஸோ இல்லை எந்த ஸ்பான்சருக்கு எந்த கம்பெனி நீங்கள் போகிறீங்களோ அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் விசாரித்தாலும் அவங்களே உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எக்ஸாம் இருக்குது, நீங்கள் எழுதிட்டு வரணும். ஏன்னா இப்போல்லாம் புதுசாக வர்றவங்களுக்கு இந்த எக்ஸாம்லாம் பாஸ் ஆனால் தான் வந்து விசா ப்ராசஸிங்கே பண்ணுறாங்க சில ப்ரொஃபஷனலுக்கெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அப்டேட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், saudi arabia வுடைய முக்கியமான அறிவிப்பு முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.